வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஶ்ரீ ஜெயபிரகாசம் பேசுகிறேன். கர்ம வினைனா என்ன? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் செய்த கர்ம வினை எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்கும் பொழுது அவனுடைய கர்மவினை அவனுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது ஒரு குழந்தை தாயின் கருவறையிலிருந்து இந்த பூமியில் ஜனனமாகும் பொழுது அது இந்த பிரபஞ்சத்திலிருந்து வாங்கும் முதல் மூச்சில் நவ கிரகங்கள் அந்த குழந்தையை ஆளுமை செய்து அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையை, வாழ்க்கை பயணத்தை இந்த நவ கிரகங்கள் தீர்மானிக்கின்றது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது இன்பமாக அமைவதும் துன்பமாக அமைவதும், அதாவது வாழ்க்கை முழுவதும் பிறந்ததிலிருந்து பிறப்பிலிருந்து இறப்பு வரை சந்தோஷமாகவும், பிறப்பிலிருந்து இறப்பு வரை கஷ்ட ஜீவனத்தை அனுபவிப்பதும் அவருடைய கர்ம வினைதான். மகாபாரதத்தில் குருட்சேத்திர போர் முடிஞ்சு கௌரவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த நூறு பேர் இறந்துடுறாங்க. இந்த கௌரவர்களுடைய தந்தை தான் திருதராஷ்டிர மன்னன். அவர் ரொம்ப சோகமாக உட்கார்ந்துருக்கார். நூறு பிள்ளைகளை இழந்துட்டார் இல்லையா, ரொம்ப வருத்தப்படுறார். அப்ப அவரை பார்ப்பதற்கு கிருஷ்ணன் வருகிறார்.
இந்த கிருஷ்ணனை பார்த்து இந்த திருதராஷ்டிர மன்னன் கேட்குறாரு, கிருஷ்ணா, எனக்கு பிறவியிலேயே கண் தெரியாது, நான் பிறவி குருடன். அப்படி இருந்தும் இந்த நாட்டை நான் நல்ல முறையிலேயே விதுரனின் ஆலோசனைப்படி இந்த நாட்டையும் நாட்டு மக்களையும் நல்லா தான் நான் பார்த்துக்கிட்டேன், நல்ல முறையில் ஆட்சி செஞ்சேன். என்னுடைய ஆட்சியில் எந்த குற்றம் குறையும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய நூறு பிள்ளைகளும் ஏன் இறந்தார்கள், எனக்கு ஏன் இந்த தண்டனை அப்படின்னு சொல்லி கேட்குறார். பகவான் கிருஷ்ணர் சொல்கிறாரு, சரி உங்களுக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன், அந்த கதை சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்ககிட்டயே ஒரு கேள்வியும் கேட்பேன், நீங்கள் அதுக்கு தக்க பதிலை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொல்கிறார். சரின்னு அவரும் கேட்குறார். ஒரு ராஜ்யத்தை ஒரு மன்னன் ஆண்டுகிட்டு வர்றான். அந்த அரசவையில் அந்த ராஜ்யத்தில் அந்த மன்னனுக்கு புதுசாக ஒரு சமையல்காரன் சமையல் கூடத்தில் வேலைக்கு சேர்றான். அவன் தன்னுடைய அதாவது வறுமையில் இருக்கக்கூடிய வேலைக்காரன். நாம் வந்த இடத்துல சின்ன வே சமையல்காரனாக இருந்து பெரிய சமையல்காரன் சமையல்காரனுடைய வேலை வாய்ப்பை நம்ம பெறணும். அதாவது அந்த பதவியிலிருந்து உயர்ந்த பதவிக்கு போகணும். நம்மளுடைய குடும்பமும் வறுமை நிலையிலிருந்து விடுபடணும். நமக்கு போதிய அளவு வருமானமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னனுக்கு விதவிதமாக சமைச்சு கொடுக்குறான். அப்போ அந்த மன்னன் இவனுடைய சமை சமையலை சாப்பிட்டுட்டு பாராட்டுறார். மேலும் மேலும் இந்த மன்னனுக்கு நல்ல விதமாக நம்ம சமைச்சு கொடுத்து அவர் பாராட்ட பெற்று இந்த சமையல்காரனே தலைமை சமையல்காரனை நம்ம ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சமையல்காரரு குளத்தில் நீந்திக்கிட்டு இருக்க ஒரு அன்னப்பறவையினுடைய குஞ்சை பிடிச்சி அவருக்கு சமைச்சு கொடுக்குறார். அவரும் சாப்பிட்டு பார்த்துட்டு, எப்போ நல்லா இருக்குது இது, இது மாதிரியே நீ தினமும் சம சமைச்சு என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லி அவருக்கு பரிசு பொருட்கள்லாம் கொடுத்து தலைமை பதவிக்கு உயர்த்திடுறார். இது தினந்தோறும் நடந்துக்கிட்டே இருக்கு. இப்போ இந்த திருதராஷ்டிர மன்னன்கிட்ட கிருஷ்ணன் கேள்வி கேட்கிறார், ஏப்பா இந்த மன்னன் சுவையாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த சமையக்காரன் செஞ்ச உணவை அது சைவமா அசைவமா அப்படின்னு பார்க்காம சாப்பிட்றார். இப்போ இதில் யாருடைய தவறு அதிகமாக இருக்கிறது? மன்னனுடைய தவறா சமயக்காரனுடைய தவறா அப்படின்னு கேட்குறார். அப்போ திருதராஷ்டிர மன்னன் சொல்கிறாரு, இந்த சமையல்காரன் தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்காக மன்னனுக்கு விதவிதமாக சமைச்சு கொடுத்தான். அவன் மேலே தவறு இருந்தாலும் கூட அது சிறிய தவறு. ஆனால் ஒரு நாட்டினுடைய மன்னனாக இருந்து இரண்டு கண்களும் தெரிந்து அந்த கண்ணால் பார்த்து தான் அந்த சாப்பாடை சாப்பிட்றார். அப்போ அவருக்கு அது ஒரு உயிர், அதாவது சைவம் அசைவம் அப்படிங்கிறது தெரியும். ஒரு உயிரை கொன்று அது நமக்கு சமைச்சு கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? இப்போ இதே வந்து வசிஷ்ட மகரிஷிக்கிட்ட வேலைக்காரன் அவருக்கு அசைவ உணவை சமைச்சு கொடுக்குறான். அதை அவர் கண்டுபிடிச்சிட்டு அவனை வேலையிலேருந்தே நீக்கிடுறார். இதை வந்து இந்த மன்னன் செஞ்சிருக்கணும், அப்போ மன்னன் மேலே தான் வந்து பெரிய தவறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறார். ஒரு மன்னனாக இருந்தும் கூட இன்னொரு மன்னன் செய்த தவறு தான் நீ சொல்கிற பத்தியா? அதனால தான் நீ கண் குருடாக இருந்தாலும் இந்த ராஜ்யத்தை துரோணர் பீஷ்மர் இருந்தாலும் கூட நீ உனக்கு ஆட்சி பொறுப்பை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பா நீ சொன்னியே அந்த மன்னன் செய்தது தவறுன்னு சொல்லி, அந்த மன்னன் தான் நீ, உன்னுடைய முற்பிறப்பின் கதை இது. முற்பிறவியில் அந்த ராஜ்யத்தில் நீ மன்னனாக இருந்து அந்த அசைவ உணவு சாப்பிட்ட, உனக்கு உன்னிடம் வந்து பாராட்டு பெறணும் வெகுமதி பெறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அன்ன குஞ்சி முட்டையிட்டு பொரித்த நூறு குஞ்சிகளை உனக்கு வந்து உணவாக அவன் கொடுத்துட்டான். அதையும் நீ ரொம்ப விரும்பி சாப்பிட்டுட்ட. இப்போ உனக்கு கண்கள் இருந்தும் கூட, உனக்கு அறிவு இருந்தும் கூட, ஒரு நாட்டினுடைய மன்னன் என்ற கடமையை மீறி, ஏன்னா உன் நாட்டில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு மட்டுமல்ல, பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் எல்லாத்துக்குமே நீ தான் பாதுகாப்பு. அப்படி இருக்கும் பொழுது அதை அறியாமல் நீ சாப்பிட்டதுனால இந்த பிறவியில் உனக்கு வந்து கண்ணு குருடா போயிடுச்சு.
நூறு அன்ன குஞ்சுகளை இழந்து அந்த அன்னப்பறவை எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், கஷ்டப்பட்டிருக்கும். அதனால தான் இந்த பிறவியில் உனக்கு நூறு பிள்ளைகளை இறைவன் கொடுத்தார். அந்த நூறு பிள்ளைகளையும் மரணத்தில் வீழ்த்தி விட்டார். அதுதான் உனக்கு தண்டனை, இதுதான் உன்னுடைய கர்ம வினைன்னு சொல்றார். அப்போ அதை பார்த்து அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறார். அப்போ மன்னனாக இருந்தாலும் மகேஸ்வரனாக இருந்தாலும் ஒருவருக்கு அவருடைய கர்ம வினை கண்டிப்பாக விடாது, விதி சரியாக வேலை செய்யும். இதுதான் ஒரு மனிதனுக்கு கர்ம புனை கர்ம வினைப்படி வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்றது. இந்த கர்ம வினையிலிருந்து நம்ம விடுபடணும் அப்படின்னா நமக்கு கஷ்டங்கள் வந்து கொண்டு இருந்தாங்க கூட, அதாவது நம்மளால் தாங்க முடியாத ஒரு கஷ்டம் வந்தால் கூட எல்லாம் நன்மைக்கு, நாம் செய்த வினைப்படிதான் நம்முடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எந்த நிலையிலிருந்தும் தர்மம் தவறக்கூடாது. அதே மாதிரி பொய் பேசக்கூடாது, பிறரை வஞ்சிக்கக்கூடாது, தனக்கு இல்லாவிட்டாலும் பிறருக்கு உதவ வேண்டும். ஒருவனுடைய கஷ்டமறிந்து அவனுக்கு நம்ம உதவி செஞ்சோம், தான தர்மங்கள் நிறைய செஞ்சோம், நம் தாய் தந்தையரை கவனமாக அவர்களுடைய முதுமை காலத்தில் பார்த்து கொண்டோம் பார்த்து கொண்டோம், நம்மளுடைய மனைவி பிள்ளைகளை நல்ல முறையில் நம்ம பாதுகாத்தோம், நன் நல்ல நண்பர்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து நமக்கு துணையாக வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் இருந்தது அப்படின்னா, அதாவது நீதி நெறி தவறாமல் இருக்கிறது. அப்போ நம்ம அந்த கர்ம வினையிலிருந்து தப்பிக்கலாம். ஏன்னா இறைவன் நம்மளை உற்று கவனித்து கொண்டிருக்கிறார். எந்த ஒவ்வொரு நொடி பொழுதிலும் நம்மளுடைய செய்கைகள் அனைத்தும் மேலே இருக்கின்ற பிரபஞ்ச சக்தியால் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. யாருக்குமே தெரியாது நாம் செய்யக்கூடிய தவறு, நான் செஞ்சது யாருக்கும் தெரியாது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. நமக்கு மேலே இருக்கக்கூடிய சக்தி நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ நம்ம ஒருத்தருக்கு துன்பம் செஞ்சாலும் அதற்கு தகுந்த தண்டனை உண்டு. அதே மாதிரி ஒருத்தருக்கு நல்லது செஞ்சாலும் அதற்குண்டான பலனையும் அந்த இறைவன் கொடுத்து விடுவார். அதனால தான் சொல்லுவாங்க, பலனை எதிர்பார்க்காத கடமையை செய். அப்போ கடமையை நாம் செய்யும் பொழுது அந்த கடமைக்கு உண்டான பலனை இறைவன் நமக்கு தக்க சமயத்தில் கொடுப்பார். அதனால தான் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல இறைவன் நம்மை காப்பாற்றுகிறார்.
அப்போ நம்மளுடைய வாழ்க்கை என்பது கர்மவினை தீர்மானிக்கிறது. நாம் போன ஜென்மத்தில் என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா முக்காலம் உணரக்கூடிய ஞானி நாம் கிடையாது, சாதாரண மனிதன். ஆனால் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நொடியும் நல்லதையே நினச்சி நல்லதையே சிந்திச்சு நல்லதையே செய்தோமானால் அந்த கர்ம வினையிலிருந்து தப்பிக்கலாம். வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஓம் நற்பவி.